Hi hello friends, welcome. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது சூப்பரான ஒரு கோதுமை ரவை பொங்கல் பார்க்கலாம். ஒரு முக்கால் கப் கோதுமை ரவை எடுத்துருக்கிறேன். கால் கப் சிறுபருப்பு எடுத்துக்கலாம். பச்சைப்பருப்பு ஒரு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். அதோட ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க போதும். உப்பு சேர்த்துட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்கு கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு இஞ்சி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கலாம். நாம் வந்து இது கூட வந்து கடலை மாவு சாம்பார், Bombay chutney அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதுவும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இஞ்சி பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் நெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. நெய் எண்ணெய் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அது கொஞ்சம் பொரியட்டும். ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி சேர்த்துக்கோங்க. அது கொஞ்சம் வதங்கி வாசனை வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அப்புறம் முந்திரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. முந்திரி கொஞ்சம் வறுப்பட்டதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். அதை அப்படியே எடுத்து நம்ம கோதுமை ரவை வந்து எடுத்து வச்சுருக்கோம்ல, கழுவி ரெண்டு கப் தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுருக்கோம். அதில் வந்து இந்த தாளிப்பை கொட்டிடலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு மூணு விசில் வச்சுக்கோங்க. சூப்பராக வந்துடும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அரிசி சேர்க்காம சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. பொங்கலுக்கு கொஞ்சம் சட்னி வச்சுக்கலாம். உங்களுக்கு சாம்பார் தேவைப்பட்டால் சாம்பார் வச்சுக்கோங்க. தேங்காய், பச்சை மிளகா, பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, புளி, ஒரு டேபிள் ஸ்பூன் உடச்சக்கடலை சேர்த்துக்கிறேன். உப்பு போட்டு அரைச்சிடலாம். அவ்வளோதான். அது கிணத்துல ஊற்றிட்டு கடுகு கருவேப்பிலை மட்டும் லைட்டாக தாளிச்சிக்கோங்க. எண்ணெயெல்லாம் நிறைய சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாசனை நல்லா கமகமான்னு வருது. நல்லா நைட் டயத்துக்கு சூப்பராக இருக்கும் அது. நைட் நைட் டயத்துக்கு செல்லி செய்யும்போது கொஞ்சம் ஆயில் ஊற்றி தாளிச்சிக்கோங்க. நெய் ஊற்றி தாளிக்க வேணாம். காலையில் நைட்டு ரெண்டுக்குமே சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஈஸியாகவும் செஞ்சிடலாம்.
ஓகே, இப்போ ஒரு கடலை மாவு சாம்பார் அப்படின்னு சொல்கிற Bombay சட்னின்னு சொல்லுவாங்க, அதையும் பார்த்துடலாம் எப்படின்னுட்டு. ஆனியன், தக்காளி, கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு அதுக்கு ஆயிட்டும் ஆனியன் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பார் வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். எல்லார் வீட்லேயும் அடிக்கடி செய்கிறது தான். கருவேப்பிலை, ஆனியன் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். பருப்பு வேக வச்சு சாம்பார் செய்ய டைம் இல்லை அப்படின்னா டக்குன்னு ஒரு கடலை மாவு இருந்துச்சுன்னா கடலை மாவு சாம்பார் டக்குன்னு வச்சு எடுத்துடலாம். ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதை மட்டும் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் எடுத்து இதோட சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. சாம்பாருக்கு தேவையான உப்பு இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுட்டேன். ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். இருக்கட்டும். இது கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அதை சேர்த்துடலாம். கொஞ்சம் கடலை மாவை எடுத்து அப்படியே ஊற்றிடுங்க. கொஞ்சம் திக்காகும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டு அது கூட கொத்தமல்லி சேர்த்து இறக்கிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். எந்த மிஸ்டேக்குமே வராது. புதுசாக செய்கிற பிகினர்ஸ்லாம் செய்யணும்னா டக்குன்னு ஈஸியாக செஞ்சு வச்சிடலாம். அதை நல்லா ஒரு தோசை ஊற்றிட்டு சாம்பார் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்.
ஓகே, உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் இன்றைக்கி ஆனியன் தோசை தான் ஊற்றிருக்கிறேன். நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay friends, thank you.